ஒரு kozhukattai தான் செய்ய போகிறோம். அதுக்கு நான் ஒரு நூறு கடலப்பருப்பை ஊற வச்சுட்டு ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுட்டு வேக வச்சு எடுத்துருக்கிறேன். நீங்கள் டைரெக்டாக கூட வேக வச்சு எடுத்துக்கலாம். இதை வந்துட்டு நம்ம ஒன்றும் பாதியமாக இப்போ மிக்சியில் அரைச்சிக்கலாம். அதேமாரி கொஞ்சம் தேங்காவை திருவி நான் மிக்சியில் தான் போட்டு பொடிச்சு வச்சுருக்கேன். திருவ முடிஞ்சாலும் திருவிக்கலாம். கொஞ்சம் தேங்காய் துருவல் இதை மிக்சியில் ஒன்றும் பாதியமாக உடச்சி எடுத்துக்கலாம். இப்போ kozhukattai செய்கிறதுக்கு ஒரு பூர்ணம் தான் இப்போ ரெடி பண்ணிக்கிட்டுருக்கோம். அந்த கடலப்பருப்பை ஒன்றும் பாதியமாக நல்லா உடச்சி எடுத்தாச்சு. இல்லைன்னா ஒரு கப்பு சர்க்கரை எடுத்துருக்குறேன். இது வந்துட்டு பாகு பதம்லாம் வேண்டாம், சும்மா சர்க்கரை கரைஞ்சா போதும். இதில் மண் இருக்கும், வடிகட்டுறதுக்காக இதை கொஞ்சம் கரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு வெல்லம் கரைஞ்சிட்டு இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். நான் அதே அதே கடாயை கழுவிட்டு அந்த வெள்ளை பாகு அதில் ஊற்றிருக்கேன். இல்லை அந்த தேங்காவை சேர்த்துக்கலாம். இதோட நம்ம அரைச்சி வச்ச கடலப்பருப்பு கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டி ட்ரையாக அரைச்சி எடுத்துக்கணும். கொஞ்சம் ரெண்டு ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன். இது நல்லா இருக்க இருக்க மெல்ட் ஆகி ஒரு கெட்டி பதத்துக்கு வர வரைக்கும் இதை நல்லா கிண்டணும். ஃபஸ்ட்டு மெல்ட் ஆகிடும் நல்லா கொல கொலன்னு. அதுக்கப்புறம் அல்வா பதத்துக்கு வந்தோன்னே இறக்கிற வேண்டியது தான். நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்து செஞ்சுக்கலாம். அதை டைரெக்டாகவே போட்டு கிளறி எடுத்துக்கலாம். இது பாகு கம்மியாக இருக்கிறதுனால ரொம்ப மெல்ட் ஆகாமல் திக்காகவே இருக்குது பாருங்கள். kozhukkattaiக்கு பூர்ணம் ரெடி ஆகிட்டு பாருங்கள், நல்லா பொல பொலன்னு இருக்குது. கொஞ்சம் தண்ணியாக இருந்தாலும் நீங்கள் வச்சு கிண்ட கிண்ட அது நல்லா கெட்டியாக வந்துடும். அதனால் பயப்பட வேண்டாம். இப்போ நம்ம kozhukattai ready பண்ணுவோம். அதனால் நான் அணில் kozhukattai மாவு எடுத்துருக்கிறேன்.
ஒரு பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிக்க வச்சு வச்சுருக்கிறேன். நீங்கள் எந்த கொழுக்கட்டை மாவு வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த தண்ணி நல்லா கொதிச்சுட்டு அது இந்த தண்ணியை ஊற்றுனா தான் மாவு நல்லா சீக்கிரம் வந்து கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அப்படியே கலந்துக்கலாம். நல்லா தண்ணி சூடாக இருக்கணும். வெது வெதுன்னு ஊற்றுனா கூட கொழுக்கட்டை நல்லா வராது. கொஞ்சம் அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை பத்து நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடணும். எல்லா மாவும் நல்லா கலந்தாச்சு. இதை அப்படியே மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் திறந்து மாவு கொழுக்கட்டை செய்யலாம். மாவு நல்லா ரெடி ஆகிட்டு இது வந்துட்டு பூவரச இலை. இப்போ நம்ம இலை கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். இது மாதிரி தான் எங்கள் வீட்டில் எல்லாம் இந்த இலையில தான் கொழுக்கட்டை செய்வோம். இந்த இலையோடு வச்சு வேக வச்சு சாப்பிடும்போது அந்த அதனோட வாசனை சும்மா நல்லாயிருக்கும். அதோடு நான் வாழை இலையும் அதே மாதிரி கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாத்துலேயும் இலையெல்லாம் எண்ணெய் தடவி வச்சுருக்கிறேன். நம்ம ஒரு இலையில அந்த மாவை தட்டிக்கலாம். கையில் லேசாக எண்ணெயை தொட்டுட்டு கொஞ்சமாக இலை எவ்வளோ பெருசு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி கட்டி தட்டிக்கலாம். எவ்வளோ மெல்லிசாக தட்ட முடியுமோ. இந்த பூர்ணம் ரெடி பண்ணோம்ல, அதை இது உள்ளே வச்சிரு வச்சுட்டு இப்படி இலையை மடக்கிற வேண்டியதான், அமுக்கி விட்ற வேண்டியதான். இட்லி பானையில் வச்சு வேக வச்சு எடுக்கணும். இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கலாம். ஒரு வாழை இலை வச்சுருக்கேன் இப்போ.
எல்லாத்தையும் இலையில தட்டி எடுத்தாச்சு. நான் இட்லி பானையில் தண்ணி ஊற்றி இட்லி தட்டு வச்சு ஒரு துணி போட்டிருக்கேன். இதில் எல்லாத்தையும் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். மாவு வெந்தது தான். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தாலே போதும், நல்லா வெந்துடும். அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். வெந்தோடனே பார்க்க கொழுக்கட்டை நல்லா வெந்துட்டு இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறினோடனே எடுக்கலாம். நல்லா ஆறிட்டு எடுத்து இலையில செய்த இலை கொழுக்கட்டை ரெடி. இது நல்லா சாஃப்டாக நல்லாயிருக்கும். அப்படியே வாயில் போடும்போதே வழுக்கிட்டு போயிடும். அப்படியே அது பாருங்கள், எவ்வளோ அது உள்ளே இருக்கிற பூர்ணமே பாருங்கள், அப்படியே தெரியுது பாருங்கள். சாப்பிடும்போதே நல்லா வழுவழுன்னு நல்லாயிருக்கும். இது எவ்வளோ நேரம் ஆனாலும் இது அப்படியே இறுகி போகாது, ஒரு சாஃப்டாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.